ராதாகிருஷ்ணன் சாலை, வாலாஜா சாலை, காமராஜர் சாலை, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி என்று மெரினாவை நோக்கி செல்லும் எல்லா சாலைகளிலும் கருப்பு சட்டை அணிந்த இளைஞர் கூட்டம் மோட்டார் பைக்குகளில் பறந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோணத்தில் வாடிவாசலில் இருந்து பறக்கும் காளைகளைப் போலத்தான் அவர்கள் காட்சியளிக்கிறார்கள். யாராலும் அடக்க முடியாதவர்களாய் யாருக்கும் அடங்க மறுத்து விரைந்து கொண்டிருக்கிறார்கள். மெரினாவை நெருங்க நெருங்க ஓர் உணர்ச்சி கொந்தளிப்பு நமக்கும் மனதளவிலே ஏற்படுகிறது. ஒவ்வொரு கல்லூரிகளில் இருந்தும் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தார்கள். செவிலியர்கள் தங்கள் யூனிஃபார்மில் ஓர் ஒழுங்கான வரிசையில் ஒரு கிலோமீட்டர் நீள வரிசையில் நடந்து கொண்டிருந்தார்கள். காவலர்கள் மெரினாவை நோக்கி செல்லும் யாரையும் தடுக்கவில்லை. வாகனங்களை மட்டும் ஒழுங்குபடுத்தி நிறுத்த சொல்கிறார்கள். ஒரு இடம் தாண்டி வாகனங்கள் சென்றால் எடுக்க இயலாமல் போகலாம், போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகலாம் என்று மைக்கில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சாக்கு மூட்டைகளில் தண்ணீர் பாக்கெட்களுடன் சிலர் நடந்து கொண்டிருந்தனர். அங்கங்கே தென்படுகிறவர்களுக்கு தண்ணீர் பாக்கெட்கள் வழங்கிக் கொண்டிருந்தார்கள். காலி பாக்கெட்களை குப்பை தொட்டிகளை போய் தேடி பார்த்து போட்டுக் கொண்டிருந்தனர் சிலர். ஔவையார் சிலையை தாண்டியதும் கூட்டம் அதிகமாக தென்படுகிறது. பெரும் முழக்கம் நமக்கு கேட்கிறது. பீட்டாவுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்படுகிறது. ஒரு இடத்தில் பெரிய பெரிய அட்டைகளில் ஒருவர் பெயிண்டில் மாணவர்கள் கேட்ட வாசகங்களை எழுதி கொடுத்து கொண்டிருந்தார். ban peta என்று எழுதப்பட்டிருக்க ஒரு ஈதான் வரணும் என்று மற்றவர் திருத்தம் சொல்லிக் கொண்டிருந்தார். சற்று தள்ளி பெருங்கூட்டமாக அமர்ந்து கொண்டிருந்த கூட்டத்தில் இருந்த இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தவர்களை அமர சொல்லிக் கொண்டிருந்தனர். காணவில்லை பன்னீர், பரிசு ரூபாய் ஆயிரம் என்று பேனரில் எழுதி காட்டிக் கொண்டிருந்த இளைஞர்களை பார்த்து பெருங்கூச்சலிட்டு ஆரப்பரித்தனர். இங்க வாங்க பிரதர், நடுவுல நின்னு பேனரை எல்லாம் காட்டுங்க என்று அமர வைத்தார் ஒருவர். அமர்ந்திருந்த கூட்டத்துக்கு நடுவே சின்னஞ்சிறு சிறுமி ஒருவர் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான பதாகை ஒன்றை தாங்கிக் கொண்டிருந்தாள். அவள் அதை உயர்த்தி காட்டியதும் கூட்டம் உணர்ச்சி வசத்தால் கூச்சலிட்டது. பெரும்பாலும் மாணவர்களால் சூழப்பட்டிருந்த அந்த இடத்தில் இளைஞர்கள், நடுத்தர வயதினர், பெண்கள் என்று பிறரும் இருந்தனர். கருப்பு சட்டைகளுக்கு நடுவே ஒரு பெரும் கூட்டம் சிவப்பு நிறத்தில் வந்து கொண்டிருந்தது. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அம்மா சமாதிக்கு வந்தோம், இடுக்கியிலிருந்து வரோம் என்றவர்களிடம் எந்த கோபமும் காட்டவில்லை இளைஞர்கள். அமைதியாக பேசி நடப்பனவற்றை விளக்கி திருப்பி வேறு வழியில் செல்ல அறிவுறுத்தி அனுப்பி கொண்டிருந்தனர். ஒரு சில இடங்களில் இளைஞர்களே போக்குவரத்தையும் சரி செய்து கொண்டிருந்ததை நாம் காண நேர்ந்தது. ஆங்காங்கே அமர்ந்தவர்களிடம் பேசியதில் பலருக்கும் இருக்கும் சில பகிர்தல்கள் இங்கே. மாணவர்கள் தனித்தனி தீவுகளாக அமர்ந்திருந்தார்கள். மாஸ் சைக்காலஜியாக இருக்கிறது. பெரியவர்கள் சிலருக்கு இந்த கூட்ட பயம், கவலை இரண்டையும் ஒரு சேர தருகிறது. என்ன சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இவர்கள் இல்லை. இந்த ஒற்றுமை ஒரு பெரிய மாற்றத்திற்கு வித்திடாதா என்ற ஏக்கம் எல்லார் கண்ணிலும் இருக்கிறது. குறிக்கோளுடனான ஒற்றுமை வேண்டும் என்பதை சிலர் சொல்லிக் கொண்டிருந்தனர். அவரவர்கள் கல்லூரியை சார்ந்து வந்தாலும் அதெல்லாம் கூட்டத்துக்குள் வரும் வரைதான். உள்ளே வந்ததும் மாணவர்கள் என்ற ஒற்றை சொல்லில் அடங்கி ஒன்றி போகிறார்கள். வாடி வாசல் இப்போதே திறக்க வேண்டும் என்கிறார்கள் சிலர். peta நாட்டை விட்டு வெளியேறினால்தான் போராட்டம் நிற்கும் என்கிறார்கள் சிலர். பன்னீர் இப்போ இங்கே வர வேண்டும் என்கிறார்கள் சிலர். அங்கங்கே நிற்கும் காவலர்களுக்கும் இவர்கள் குறித்த கவலை இருப்பது தெரிகிறது.
எனக்கும் ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு ஆசைதான், ஆனா இவங்க பத்திரமா இருக்கணும்ன்ற அக்கறை அதை விட அதிகமா இந்த நேரத்துல இருக்கு என்கிறார் ஒரு காவலர். காவலர்களுக்கும் எங்கே யாரிடம் பேசுவதென்று தெரியாத குழப்ப நிலைதான். மைக்கில் ஒரு கூட்டத்திடம் காவலர் ஒருவர் பேசிக் கொண்டிருந்தது சற்று தள்ளி இன்னொரு பக்கம் இருப்பவர்களுக்கு கிஞ்சித்ததும் கேட்கவில்லை. ஒரு பெரும் கூட்டம், ஒரே சிந்தனை, ஒற்றுமை உணர்வு நிச்சயம் இருக்கிறது. வழி நடத்த நல்ல தலைமை தேவைப்படுகிறது. ஆனால் கடந்த காலம் தந்த கசப்புகளால் யாரையும் நம்ப இவர்கள் தயாரில்லை. அரசியல்வாதிகள், சினிமா துறையினர் என்று பலரும் ஆதரவு தெரிவிப்பதை இவர்கள் நன்றியுடன் அறிந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் பின்னால் நாங்கள் அல்ல, எங்கள் பின்னால் தான் அவர்கள் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். நிச்சயம் ஏதாவது ஒரு நல்ல முடிவை இந்த போராட்டம் வென்று தரும் என்பது உறுதி. சமூக வலைத்தளங்களில் வெறும் வார்த்தை போராளிகள் அல்ல நாங்கள் என்று நிரூபித்திருக்கும் இவர்களின் இந்த ஒற்றுமை ஓட்டுக்காகவும் பணத்திற்காகவும் ஏமாற்ற நினைக்கும் அரசியல்வாதிகளுக்கு எப்போதும் நினைவில் இருக்க வேண்டும். இவர்களின் இந்த உணர்ச்சி போராட்டம் இன்னும் பல நல்ல விஷயங்களுக்கு வித்தாக அமைய வேண்டும். அமையும், அமைந்தே தீரும். காரணம், தன்னலத்தை ஒதுக்கிவிட்டு மக்கள் நலனை, நாட்டு நலனை சிந்திக்க இவர்கள் தயாராகிவிட்டார்கள். எதுவும் தெரியாமல் குனிந்து வணங்கி கும்பிட்டு போட்டுக் கொண்டிருக்கும் மந்தைகள் கூட்டம் அல்ல இவர்கள், மாணவர்கள் கூட்டம். எப்ப பார்த்தாலும் குனிஞ்சுக்கிட்டு மொபைலே நோண்டிட்டு இருக்கான் பாரு என்று விமர்சிக்கப்பட்ட இளைஞன் நிமிர்ந்தால் என்ன நடக்கும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வென்றே தீரும். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.